Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paruppu vadai தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல காரசாரமாக மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு 5-6 பூண்டு பல் தோலோடையே போட்டுக்கோங்க. ஒரு 4 வத்தல், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைப்பட்டுருச்சு. பட்டாணி பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் இந்த மாதிரி வடிகட்டியில் தண்ணியெல்லாம் வடித்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பருப்பு ஊறினாதான் பட்டாணி பருப்பு நல்லா வடைக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த பருப்பை ரொம்ப மை போல் அரைக்காமல் பல்ஸ் மோடுலேயே 2-3 வாட்டி அரைச்சி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கையளவுக்கு பட்டாணி பருப்பை அரைக்காமலேயே எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் பட்டாணி பருப்பு நல்லா மொறு மொறுன்னு கடிப்படுற மாதிரி இருக்கும். இது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம கொஞ்சமாக உப்புத்தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறோம். காயத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம வடை அரைக்கும் போது தான் வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம செஞ்சுக்கிறோம். ரொம்ப நேரம் வடை மாவை அப்படியே வச்சிட்டுனா தண்ணி விட்டுரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வடைக்கு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு போட்டுக்கணும். ரொம்ப சூடாக வைக்க வேண்டாம், மேலே மட்டும் முறிவிட்டு உள்ளே வேகாமல் இருந்துடும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வடையை அப்பப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். திருப்பி போட்டு எடுத்து நல்லா கோல்டன் கலர் மாறி வந்த பிறகு வடையை எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுலேயே கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் ருசியாக இருக்கும். சூப்பரான ஒரு பட்டாணி பருப்பு வடை நமக்கு ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். தீபாவளிக்கு நிறைய பலகாரம்லாம் செய்ய ஆரம்பிப்போம். ரொம்ப கவனமாக எண்ணெய் எதுவுமே நம்ம கையில் பற்றாமல் பொறுமையாக நிதானமாக செஞ்சு சாப்பிடுங்க. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.